வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதிப்படையக்கூடிய நூற்று முப்பத்தி மூணு இடங்கள் கண்டறியப்பட்டு அத்தகைய இடங்களில் அனைத்து துறையினரும் தயார் நிலையில் வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சாமு நாசர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி கூட்டரங்கில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் அமைச்சர் தாமு நாசர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்க வேண்டும் என்ற உணர்வு அடைந்து வருமுன் காக்க வேண்டும் என்ற உணர்வை அடைந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் கூட்டி நம்ம இந்த இயற்கை பேரிடரை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் மாண்பு மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டி அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதேபோல் உள்ள அனைவருக்கும் நாம் வடகிழக்கு பருவமழையை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான அனைத்து முன்னேற்பாடும் கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. ஆகவே வருகின்ற வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள திருவள்ளூர் மாவட்டம் ரெடியாக இருக்கிறது. கூட்டத்திற்கும் முடிவெடுத்தோம். அவங்க துறைக்கு அறிவுறுத்தப்பட்டது. எந்தெந்த குளத்திலும் சிறப்பாக எந்தெந்த இடம் கடந்த முறை ரெட் ஸ்பாட் தண்ணியெல்லாம் போயிருந்து இந்த இடம்லாம் ஆய்வு செய்து அவங்களுக்கு பல்வேறு பொறுப்பாளர், கால்நடை பொறுப்பாளர், மருத்துவ வசதி, தகுந்த மருத்துவ அதே போல் அனைத்தையும் முடுக்கிவிட்டு அந்த பகுதியெல்லாம் அவர் சிறப்பான முறையில் இந்த இயற்கை பேரிடரை மேற்கொள்ள தயாராகும்.
இந்த மாவட்டத்தில் முக்கிய பகுதியில் தாழ்வான பகுதிகள்.
அதை கண்டறிஞ்சிரு கண்டறிஞ்சு நம்ம ஏற்கனவே நூற்றி முப்பத்தி மூணு இடம் நம்ம வந்து ரெட் ஸ்பாட் அதையெல்லாம் இந்த ஒரு கடந்த முறை நம்ம ஆய்வு கடந்த முறை ஆய்வு செய்து போன முறை அதை குறைச்சிட்டோம். இந்த முறை அதையும் ஒரு
சார், கடந்த முறை
பால் பால் ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்
நியாய விலைக் கடைகள்ல போதுமான பொருட்கள் கையிருப்பு எப்படி உறுதி செய்ய?
இருக்கு. அதெல்லாம் இப்போ ஆல்ரெடி இருந்துச்சு. அதை அப்படி கண்டினியூ பண்ணுவோம். மேற்கொண்டு தேவைப்படும் போது அதுக்கு ஆய்வு அதுக்கு அதுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் ரெடியாக இருக்கு. நம்ம உணவுப் பொருள் பயன்படுத்த போகிறோம்.
கடந்த முறை பூந்தமல்லி நசரத் பகுதியில் அதிக பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செய்யறதுக்கான நடவடிக்கை
இப்போ இருந்த சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரி சொன்னாங்க. கடந்த முறை வந்து அந்த வந்து பார்க்கக்கூடிய வேலைக்கு தொண்ணூறு வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் பத்து சதவீத வேலை நடந்தது முடிவு. இருந்தாலும் அந்த பத்து சதவீத வேலை கூட அந்த நிமிக்கிற இடத்துல அங்கே மோட்டர் ஐம்பது பவர் வச்சு அந்த மோட்டர் முயற்சி எடுத்து அதையும் எங்களுக்கு கூடாமல்
இந்த ஆர்மி ஆறு பகுதி பார்த்தீங்கன்னா தடுப்பணைகள்லாம் வேகமா இருக்கு. ஆனா இப்ப கட்டுற கட்டுற தடுப்பணை.
அதுக்காக தான் அந்த ஆய்வு ஆய்வுக்கு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு. அது அதிகாரிகளும் பதிவு சொல்லியிருக்காங்க. அதை சரியான அந்த அதுவும் அந்த இடத்துல ஸ்பாட் எதுவும் இருக்குன்னு ஆய்வு செய்து அதையும் முன்னெச்சரிக்கையாக அந்த இடங்களை தற்காலிகமாக பண்ணி வச்சிருக்கோம். நிரந்தரமான ஒரு தொலைநோக்கு திட்டம் போட்டப்பட்டு அந்த பணிகளும் மிக விரைவில் நடைபெற நடைபெற இருக்கின்றது. அதுவும் கூட
ஆனா கடந்த வாரம் பூண்டி புட்லூர் ஊராட்சியில மூன்று வீடுகள் முழுவதுமாக எரிந்து விட்டது.
பூண்டி நீர்த்தேக்கத்தோட பணிகள் நடைபெற்று வருது.
இது குறித்து எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அங்க பொதுமக்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க.
புத்தூர்ல அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க.
புட்லூர் ஊராட்சி.
மிக விரைவில் அவர்கள் தீர்வு செய்வாங்க.
திருநின்றவூர் ஏரி அந்த பகுதிக்கு
அது ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
எப்பவுமே மிதக்கிற இடம்.
அது கரெக்ட். அது வந்து சொன்ன மாதிரி ஏன் இப்போ ராமர் அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா போன முறை போன முறை வந்து அந்த இடத்துல வடி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய பூமி, அந்த இடத்துல தண்ணி எடுத்து விட முடியாது.
ஆ, ஒரு
இன்னொரு பக்கம் குடியிருப்பு பகுதி. இடையில வந்து என்ன பண்ணாங்க, இடையில வந்து ஏரிக்குள்ளேயே வந்து அங்கே வீடுகள் கட்டிட்டு இருக்க காரணத்தால அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு முறையும். இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாத வகையில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராமர் மதகு மதகு ராமர் மதகு வந்து ஏற்கனவே சித சிதலம் அடைஞ்சிருந்தது. அந்த சிதலத்தை சரி செய்து நாங்கள் வச்சிருக்கோம். ஆக எட்டு அடி இருக்கக்கூடிய சேகனாக இருக்கிற தண்ணியை வந்து முதலோட வச்சுட்டு அந்த தண்ணி வெளியே வச்சுட்டு அந்த இடத்துல குடிநீர் பகுதியில் தண்ணி ஏறாது. அதுக்கான ஏற்பாடு செய்து ரெடியாக வச்சிருக்கோம். அதுவும் தயார்.